நிறைய திக்குவாய் நபர்கள் அவங்களுக்கு ஒரு வார்த்தை திக்கும் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம திக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்ட்டு அந்த வார்த்தைக்கு பதிலாக மாற்று வார்த்தை, அதாவது சப்ஸ்டிடியூட் வேர்டு வந்து பயன்படுத்துவாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவங்களால சாவி அப்படின்ற வார்த்தை சொன்னால் அவங்களால திக்கும் அப்படின்னா அந்த இடத்துல கீ அப்படின்னு சொல்லி அந்த இடத்த சாமர்த்தியமாக தப்பிச்சு போயிடுவாங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் சாவின்ற வார்த்தை என்னால் சொல்ல முடியாது, சொன்னால் திக்கும் அப்படின்ற ஒரு ரெக்கார்டு கிரியேட் ஆயிரும். இந்த ரெக்கார்டு கிரியேட் ஆயிட்டா அந்த ரெக்கார்டை அழிக்கிறது ரொம்ப கஷ்டம், அழிக்கவும் முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? திக்குனாலும் அந்த வார்த்தையை நம்ம சொல்லி முடிச்சிடணும். நம்ம அந்த வார்த்தையை சொல்லும் போதெல்லாம் மாற்று வார்த்தையை சொல்லி நம்ம தப்பிச்சு தப்பிச்சு போனோம்னா அந்த ஒவ்வொரு முறை அந்த வார்த்தை வரும்போதும் நமக்கு பயம் ஏற்படும். பயம் ஏற்பட்டால் நம்முடைய பிரீத்திங் மாறும். பிரீத்திங் மாறினா நமக்கு ஸ்டாமரிங் அதிகமாகும். அதனால உங்களுக்கு எந்த வார்த்தை திக்குதோ அதுக்கு பதிலாக மாற்று வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை திக்குனாலும் சொல்லி முடிச்சிருங்க.